வெற்றி படமாக அமைஞ்சான். அதாவது ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு ஆரம்பம் ஒரு படிக்கட்டா இருக்கும். இந்த இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் தூக்கிப்போம், இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு தூக்கிப்போம். அப்படி அமைஞ்சதுதான் முதல்ல சட்டம் ஒரு இருட்டவை, அப்புறம் சாட்சி அவரை நிலைநிறுத்திச்சு. அதுக்கு பிறகு வந்த இயக்குநர்கள சில படங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்படியே தூக்கிட்டு போச்சு. இந்த படத்துல தான் கேப்டன் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரே மாறி போச்சு. அது இந்த படத்தின் மூலம். ஜென்ரலாக நான் வந்து விஜயகாந்த் நடிச்சு மற்றவங்க டைரக்ட் பண்ற படத்தை நான் ஒரு முறை தான் பார்ப்பேன் நான். ஆனா இந்த படத்தை மூணு தடவை பார்த்தேன். அப்படியாப்பட்ட ஒரு மேக்கிங். இதுல வசனங்கள் யாகத்தனைக்கு மேடையில் இருக்காங்களா இல்லைன்னு தெரியல, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப யதார்த்தமா அதே நேரத்தில் பவர்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாடல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அத்தனை பாடல்களும் ஹிட்டு சார் இந்த படத்துல. அப்படி கமர்ஷியலான ஒரு ஒரு படத்தை அதான் இயக்குனர்கள் இயக்குனர்கள் ஒரு நடிகரை தூக்கிட்டு.